ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 663, போதனை நாள் 6/7/1976, செவ்வாய்க்கிழமை. வெளியே பார்த்தால் ராகத்வேஷமயம், நடுநிலைக்கு இடமில்லை. அதனால் உள்ளே திரும்பு. அங்கும் அவைதான், ஆனால் அவ்வளவு பலம் இருக்காது. ஆகையால் அதை நீக்க பிரயத்தனம் தேவையும் இல்லை. கவனித்தாலே போதும். யாரோ நம்மை கவனிக்கிறதே என்று வெட்கப்பட்டது போல மறைய ஆரம்பிக்கும். அப்போது கவனிப்போனாகிய சாட்சி திடப்பட ஆரம்பித்து உள்நோக்கு திடமாகி மிக நுண்ணிய விருத்திகளையும் கண்டு அவை அடங்க ஏதுவாகும். பிராரப்த கர்மம் சிறிதளவும் பாதிக்காமல் போம். அதுவே ஜீவன் முக்தி நிலை. அந்நிலை விதேக முக்திக்கு இட்டுச் செல்லும். ஆகையால் சாட்சி பாவனையில் திட நம்பிக்கை வைக்கத்தக்கதே. அயலான் செத்து அழுகையும் கேட்கிறது, நம்மை பாதிப்பதில்லை. அதுபோல நம் நியரஸ்ட் அகங்காரிக்கு ஏற்படும் துன்பங்களிலும் இன்பங்களிலும் இருக்க சாட்சியாவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.